ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ அந்த வீடியோவில் என்ன காமிச்சிட்டு இருக்கேன்னா, ரெடிமேட் காம்பவுண்டு போட்டவங்க இல்லை போடணும்னு நினைக்கிறவங்க வந்து அதுக்கு வந்து கண்டிப்பாக அவங்க இந்த காம்பவுண்டு போட்டுட்டு சுற்றியில் இந்த மாதிரி வந்து காங்க்ரீட்டு நல்லா 20 mm ஜல்லி போட்டு கலக்கி சுற்றி ரெண்டு சைடும் வந்து கன்ஃபார்ம்டாக போட்டுருங்க. இது இல்லைன்னா என்ன ஆகும்னா மண் வந்து அரிச்சிடுதுங்க. நல்லா மழை பெய்யும் போது என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் அரிச்சிடுது. அதுவும் எஸ்பெஷலி நம்ம வீடை சுற்றி பார்த்தோன்னா மழை பெஞ்சி வரக்கூடிய இடம், கொஞ்சம் ஸ்லோப்பான இடம் வேறு. ஸோ அதனால் வந்து இது மாதிரி வந்து அரிச்சிருது. இன்னொரு காரணம் பார்த்திங்கன்னா அந்த பெருச்சாலியும் தோண்டி உள்ளே வராமல் இருக்கலாம், வராமல் தடுக்கலாம். ப்ளஸ் பாம்பு வர்றதையும் வந்து நம்ம தடுத்து நிறுத்தலாம். இந்த மாதிரி காரணத்துக்காக நம்ம இந்த மாதிரி வந்து போட்டுட்டா நின்றுடும். ஸோ இந்த 3 பேர் தான் வந்து காலையிலேருந்து வேலை செய்கிறாங்க. இப்போது ரெண்டு சைடும் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். சுற்றிலும் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து போட்டுட்டு வீடு சுற்றி இந்த மாதிரி போட்டுரும். ஃபஸ்ட்டு வெளியே ஃபுல்லாக வந்து போட்டுட்டு அப்புறம் உள்ளேயும் வந்து போட்டுறது நல்லது. அதான் வந்து உங்களுக்கு வந்து அரிப்பை வந்து தடுக்கலாம். அதுக்கும் வந்து ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். அந்த வாலுக்கும் வந்து பில்லர் மட்டும்தான் நம்ம வந்து காங்கிரீட்டு 2 அடி வந்து குழி போட்டு இறக்கியிருக்கோம். மற்றபடி பேனல்லாம் பார்த்திங்கன்னா அதில் வந்து அப்படியே சும்மா தான் நிற்கும். பேனல் வந்து பார்த்திங்கன்னா அந்த தரை மேலே அப்படியே சும்மா தான் நிற்கும். அது போடலை அப்படின்னா கொஞ்சம் லூஸாக ரொம்பவே வந்து வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த சின்ன வீடியோ பதிவு. ஸோ இது இந்த தகவல் பலனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். Okay viewers, thank you, bye.